ஒரு கூட்டம் அல்லாஹுடைய பள்ளிவாயிலே அமர்ந்திருந்து அவர்கள் அல் குர்ஆனை ஓதி அது சம்பந்தமாக கற்றுக்கொள்வார்களாக இருந்தால் அவர்களுக்கு சக்கீனத் என்ற அமைதி இறங்குகிறது. அல்லாஹுடைய ரஹ்மத் அவர்களை சூழ்ந்து கொள்கிறது. மலக்குமார்கள் அவர்களை சூழ்ந்து அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹு தாலா தன்னிடம் இருக்கின்ற இந்த மனித சமூகத்தை விட ஒரு சிறந்த சமூகமான மலக்குமார்களிடத்திலே தன்னுடைய அடியார்களை நினைவுபடுத்தி, என்னுடைய அடியார்கள் எனக்காக என்னுடைய மஸ்ஜிதிலே என்னுடைய வேதத்தை ஓதி அதை பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒன்று கூடியிருக்கிறார்கள் என்று நம்மை படைத்த ரப்பு நம்மை நினைவுபடுத்துகின்ற ஒரு சபையிலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல பாக்கியம், இந்த அருள் என்பது, இந்த ரஹ்மத் என்பது அல்லாஹ் நலவை நாடியவர்களை தவிர வேறு மனிதர்களுக்கு கிடைக்காது என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவூட்டி இருக்கிறார்கள் என்ற செய்தியோடு இந்த சூரத்துல் மூமினூன் அல் குர்ஆனிலே 23வது சூறாவாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த சூரா மக்காவில் இறக்கப்பட்ட ஒரு சூறாவாகும். இது மக்கியா சூரா என்பதில் அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு கிடையாது. 118 வசனங்களை கொண்டமைந்த சூறாவாக இது காணப்படுகிறது. இந்த சூறாவுக்கு முன்னுள்ள ஒரு சூரா சூரத்துல் மூமினூன் என்ற சூறாவுக்கு முன்னுள்ள 22வது சூறாவாக சூரத்துல் ஹஜ் காணப்படுகிறது. இந்த இரண்டு சூறாக்களுக்கும் இடையிலான தொடர்பு அல்லாஹ் தாலா சூரத்துல் ஹஜ்ஜை முடித்துவிட்டு சூரத்துல் மூமினூனை ஆரம்பம் செய்கிறான். சூரத்துல் ஹஜ்ஜை முடிக்கிற பொழுது அல்லாஹு தாலா எதை சொல்லி முடிக்கிறான் என்றால், முஸ்லிம்களுடைய பண்பு எப்படி இருக்கும் என்று சொல்லி முடிக்கிறான். அந்த இறுதி வசனத்தை முடித்துவிட்டு அடுத்த சூறாவை ஆரம்பிக்கிறான். நீங்கள் உண்மையாக வெற்றி பெற வேண்டும் என்றால் உலகத்தில் முஸ்லிம்களாக மட்டும் வாழ்ந்து போதாது, நீங்கள் மூமின்களாக வாழ வேண்டும் என்று அல்லாஹு தாலா அடுத்த சூறாவை ஆரம்பிக்கின்றான். சூரத்துல் ஹஜ்ஜினுடைய கடைசி வசனம் இப்படி இருக்கிறது, ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமீன மின் கபுல். இதற்கு முன்னரும் உங்களுக்கு அல்லாஹு தாலா முஸ்லிம்கள் என்று பெயர் வைத்திருக்கிறான். இதற்கு நீங்களும் உங்களுடைய தூதரும் சாட்சியாவீர்கள். முஸ்லிம்கள் என்றால் அவர்களுடைய பண்பு எப்படி இருக்கும் என்று அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே சொல்கிறான். ஒரு முஸ்லிமுடைய பண்பு எப்படி இருக்கும் என்று அல்லாஹு தாலா அந்த சூறாவிலே சொல்கிறான். ஃபஅகீமுஸ் ஸலா, அவர்கள் தொழுகை நிலைநாட்டுவார்கள், ஜகாத்தை கொடுப்பார்கள், அல்லாஹுடைய தீனை அவர்கள் பற்றி பிடித்துக் கொள்வார்கள். மூன்று பண்புகளை சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா சொல்றான், ஹுவ மௌலாக்கும், அல்லாஹ் தான் உங்களுடைய உயர்ந்த இரட்சகனாக இருக்கிறான். ஃபனிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் என்று அந்த சூரா முடிகிறது. சூரத்துல் ஹஜ்ஜை அல்லாஹு தாலா முஸ்லிம்கள் என்றால் இப்படித்தான் இருப்பார்கள், அவர்களுடைய பண்பு இப்படித்தான் இருக்கும், அவர்கள் தொழுவார்கள், நோன்பு பிடிப்பார்கள், அல்லாஹ்வுடைய தீனை பற்றி பிடிப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்த சூறாவை அல்லாஹு தாலா ஆரம்பம் செய்கிறான். கத் அஃப்லஹல் நீங்கள் முஸ்லிம்களாக மட்டும் இருந்து போதாது, நீங்கள் மூமின்களாக இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் மூமின்களாக இருந்தால் தான் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அது அஃப்லஹல் மூமினூன், மூமின்கள் நிச்சயமாக சத்தியமாக வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹு தாலா அடுத்த சூறாவை ஆரம்பம் செய்கின்றார். அரபு மொழி படித்தவர்களுக்கு தெரியும், அல்லாஹு தாலா கது என்ற வார்த்தையை கடந்த கால வினை சொல்லுக்கு முன்னால் பயன்படுத்துகிற பொழுது அது நிச்சயமாக என்ற கருத்தை தரும். அல்லாஹ் சாதாரணமாக சொன்னாலே நிச்சயமானதுதான். அல்லாஹ் மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று சொன்னால் நாங்கள் சந்தேக கண் கொண்டு பார்க்க மாட்டோம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக மூமின்கள் வெற்றி பெறுவார்கள். அப்படியான மூமின்கள் எப்படி பண்புகள் இருக்கும் தெரியுமா? முஸ்லிம்களிடத்தில் இருக்கிற பண்புகள் மட்டும் இருந்தால் உங்களால் வெற்றி பெற முடியாது. அந்த வசனம் ஆரம்பிக்கிறது, மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அது உலகத்திலா மறுமையிலா என்றெல்லாம் அல்லாஹ் சொல்லவில்லை. அல்லாஹ் ஒரு வசனத்தை இமாம்கள் சொல்வார்கள், ஒரு இடத்திலே அல்லாஹ் ஏதாவது ஒரு விடயம் குறித்து பேசுகிற பொழுது அது மறுமையா இம்மையா என்பது குறித்தான தெளிவுபடுத்தல் இல்லை என்றிருந்தால் அது இம்மையும் மறுமையும் குறிக்கும். உலகத்திலும் வெற்றி பெற்று மறுமையிலும் வெற்றி பெறுகின்ற மூமின்கள் எப்படி இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். சொல்லக்கூடியவர்கள், ஜகாத் கொடுப்பவர்கள், ஏற்கனவே வந்த அல்லாஹுடைய தீனை பற்றி பிடிப்பவர்கள், இது அல்லாத பண்புகள் என்னவாக இருக்கும்? அவர்கள் தான் மூமின்கள். ஏனையவர்கள் முஸ்லிம்கள். சாதாரணமாக நாங்கள் தொழுகிறோம், ஜகாத்தை நிறைவேற்றுகிறோம் என்றால் நாங்கள் முஸ்லிம்கள். மூமின்களுடைய பண்பு எப்படி இருக்கும்? இவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். இந்த சூராவினுடைய 11வது வசனம் அல்லாஹ் மூமின்களுடைய சில ஒரு 6 பண்புகளை இந்த சூராவினுடைய ஆரம்பத்திலே சொல்கிறார். 118 வசனங்களை கொண்ட சூறாவாக இருந்தாலும் 6 பண்புகளை சொல்கிறான். அந்த 6 பண்புகளையும் சொல்லி 11வது வசனத்தை அல்லாஹ் முடிக்கிறான். அல்லதீன உலாயிக ஹுமுல் வாரிசூன், இவர்கள் தான் அனந்தரக்காரர்கள். அல்லதீன யரிதூனல் ஃபிர்தௌஸ, அவர்கள் தான் இந்த ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சுவர்க்கத்தை தங்களுக்கு சொந்தமாக்கி கொண்ட வெற்றி பெற்றவர்கள். வெற்றி என்பது சுவர்க்கம் என்பதை சொல்லி அல்லாஹ் முடிக்கிறார். இந்த மூமின்களுடைய பண்பு எப்படி இருக்கும்? இந்த சூறாவினுடைய பண்புகள் பற்றி நான் பேசுவதற்கு முன்னால் இந்த வகுப்பை முடிக்கிற பொழுது இன்ஷா அல்லாஹ் உண்மையான வெற்றி என்றால் என்ன, சமூக வெற்றி என்பது என்ன, தனிநபர் வெற்றி எப்படி சமூகத்திலே பயனளிக்கும், ஒரு தனிநபர் சமூக வெற்றியாக மாற வேண்டும் என்றால் எப்படியான பண்புகள் ஒரு மனிதனிடத்தில் இருக்க வேண்டும் என்ற தெளிவுகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இந்த சூரா இறங்கிய பொழுது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு முறை வஹி வந்தது. நாங்கள் எல்லாம் சூழ இருந்தோம். அப்பொழுது ஹஸரத் ரசூலுல்லாஹ் கொஞ்சம் அமைதியாக இருந்தார்கள். நாங்கள் பார்த்து கொண்டிருந்த பொழுது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்திலே இருந்து கதவின் நகல், அதாவது தேனி இறைவது போல ஒரு சத்தத்தை நாங்கள் கேள்வியுற்றோம், செவிமடுத்தோம். அப்பொழுது ஹஸரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த சூரா இறங்கி இருக்கிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிப்லா திசையை முன்னோக்கியவர்களாக அல்லாஹ்விடத்தில் ஒரு துஆ செய்தார்கள். அது என்ன துஆ தெரியுமா? அல்லாஹும்ம ஜித்னா வலா தங்குஸ்னா, யா அல்லாஹ், இப்படியான விஷயங்கள் எங்களுக்கு அதிகப்படுத்தி தருவாயாக, எங்களுக்கு குறைத்து விடாதே. அல்லாஹும்ம அக்ரிம்னா வலா துஹின்னா. யா அல்லாஹ், எங்களை சங்கைப்படுத்துவாயாக. ஒரு தனி மனிதனாக, சமூகமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். இந்த சூரா இறங்கியவுடன் எங்களை சங்கைப்படுத்துவாயாக, எங்களை இழிவுபடுத்தி விடாதே. அல்லாஹும்ம அத்தினா வலா தஹ்ரிம்னா. யா அல்லாஹ், எங்களுக்கு அதிகமாக கொடுப்பாயாக, எங்களை குறைவுள்ளவர்களாக ஆக்கி விடாதே. அல்லாஹும்ம ஆசிர்னா வலா துசிர்னா. எங்களை வெற்றி பெற்றவர்களாக இந்த சமூகத்திலே கால் தடம் பதிக்கக்கூடியவர்களாக, ஒரு வெற்றி பெற்ற சமூகமாக எங்களை ஆக்கிவிடு, எங்களை தோல்வி சமூகமாக ஆக்கி விடாதே. அல்லாஹும்ம ருதானா வர்லி அன்னா. யா அல்லாஹ், எங்களை பொரிந்து கொள்வாயாக, நாங்கள் பொருந்திக் கொண்ட சமூகமாக எங்களை ஆக்கி விடுவாயாக என்று துஆ செய்தார்கள். சொல்லிவிட்டு இந்த சூராவினுடைய ஒரு சிறப்பை ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். என்ன தெரியுமா? அல்லாஹ் தஆலா எனக்கு 10 வசனங்களை இறக்கி இருக்கிறான். இன்றைய நாள் எனக்கு 10 வசனங்கள் இறக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 10 வசனங்களை யார் தனது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிறாரோ அவர் சுவர்க்கம் நுழைவார் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இதனுடைய முதலாவது வசனம் கது அஃப்லஹல் மூமினூன். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். உண்மையாகவே இந்த சமூகத்தில் நாங்கள் பெரும்பாலும் வெற்றி குறித்தான விடயங்களை அதிகமாக பேசுகிறோம். வெற்றி என்றால் என்ன? எதை நாங்கள் வெற்றி என்று நினைக்கிறோம்? இன்றைக்கு சமூகத்தில் காணல் நீர் போல சமகாலத்திலே சமூக வெற்றி அல்லது சமூக மாற்றம் என்று நிறையவே பேசிய ஒரு சமூக காலத்தை கடந்து வந்து இந்த பள்ளி வாயிலில் உட்கார்ந்து இருக்கிறோம். உண்மையாக வெற்றி என்பது என்ன? அல்லாஹ் சொல்லுகின்ற வெற்றி என்ன? நாங்கள் ஊகிக்கின்ற வெற்றி என்ன? இன்றைக்கு சமூகத்தில் அதிகமான மனிதர்கள் வெற்றி என்று எதை கருதுகிறார்கள் தெரியுமா? அடுக்குமாடி வீடுகள், ஆடம்பரமான வாழ்க்கை, சொகுசான வாகனம், அழகானதொரு மனைவி, என்னுடைய பேருக்கு பின்னால் அதிகமான பட்டங்களை பதிவு செய்து கொள்வது, அல்லது சமூகத்திலே கிடைக்கின்ற மிகப்பெரிய உயர்ந்த இடங்கள் என்பதைத்தான் நாங்கள் வெற்றி என்று கருதுகிறோம்.